லாரியின் பின்னால் மோதிய லாரி, சம்பவ இடத்திலேயே டிரைவர் பலி. தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் அருகே மாட்லாம்பட்டி சட்டக்கல்லூரி எதிரில் நேற்று செப்டம்பர் 29ஆம் தேதி இரவு சுமார் 9 மணி அளவில் பெங்களூரிலிருந்து பெருந்துறைக்கு லாரி ஒன்று சென்று கொண்டிருந்தது. லாரியை கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த வாடமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த பசுபதி, வயது 30 என்பவர் ஓட்டிக் கொண்டு வந்தார். அப்போது அவருக்கு முன்னால் சென்று கொண்டிருந்த லாரி திடீரென இடது பக்கமிருந்து வலது பக்கமாக திரும்பியதால் பசுபதி ஓட்டி வந்த லாரி கட்டுப்பாட்டை இழந்து லாரியின் பின்புறம் மோதியது. இந்த விபத்தில் படுகாயமடைந்த பசுபதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். பசுபதிக்கு திருமணமாகி மனைவி துர்கா, வயது 20 மற்றும் 2 வயது பெண் குழந்தை மற்றும் 8 மாத ஆண் குழந்தையும் உள்ளது. விபத்து குறித்து தகவல் அறிந்த காரிமங்கலம் போலீசார் உடலை பிரேத பரிசோதனைக்காக தர்மபுரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.